வணக்கம் மக்களே, தமிழக பொதுமக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் இந்த மாதத்தில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது மக்களே. நிறைய அறிவிப்புகள் அமலுக்கும் வந்திருக்கிறது, புதிய மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல் நிறைய தகவல் இதில் உள்ள இருக்கலாம். அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாவதாக டிரைவிங் லைசன்ஸ் முதல் ஆதார் கார்டு வரை பல்வேறு புதிய விதிகள் அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த மாற்றங்களை கவனித்து அதற்கேற்ப செயல்படாவிட்டால் நமக்கு தேவையற்ற சிக்கலும் பண இழப்பும் ஏற்படும். எனவே இந்த மாற்றங்கள் குறித்து அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. டிரைவிங் லைசன்ஸ் இன்று முதல் போக்குவரத்து விதிகளை மாற்றம் செய்யப்பட்டிருக்கு மக்களே. ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஓட்டுநர் உரிமம் பெற RTOவிடம் நேரடியாக செல்ல தேவையில்லை. டிரைவிங் ஸ்கூலிலிருந்து TL தயாரித்துக் கொள்ளலாம். புதிய விதியின்படி RTOவிடம் சென்று சோதனை நடத்த வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் பயிற்சி நிறுவனத்திலிருந்து ஓட்டுநர் தேர்வில் தேர்ச்சி பெறலாம். மைனர்களுக்கு அபராதம். ஜூன் 1ஆம் தேதியான 18 வயதுக்குட்பட்ட வாகனம் ஓட்டும் மைனர்களுக்கு அதிக அளவில் அபராதம் விதிக்கப்படும். 18 வயதுக்குட்பட்ட வாகனம் ஓட்டும் பிடிபட்டால் 25,000 ரூபாய் வரை அபராதம் செலுத்த வேண்டும். மேலும் அவர்களுக்கு 25 வயது முடிவடையும் வரை அவர்களுக்கு லைசன்ஸ் வழங்கப்படக்கூடாது என்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் வந்திருக்கு. கூடுதலாக வாகனம் ஓட்டும் உரிமையாளர்கள் RC புத்தகம் ரத்து செய்யப்படும். சாலை விபத்துக்களை தடுக்கும் வகையில் இந்த ஒரு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. ஆதார் அட்டை, ஆதார் கார்டை இலவசமாக அப்டேட் செய்வது குறித்த தகவலை UIDAI அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆதார் அட்டை இலவசமாக புதுப்பிப்பதற்கான தேதி ஜூன் 14 வரை மட்டுமே உள்ளது. அதாவது ஜூன் 14ஆம் தேதி வரை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் ஆதார் விவரங்களை எளிதாக புதுப்பிக்கலாம். இந்த ஒரு சலுகை ஆன்லைன் மூலயமாக மட்டுமே. ஆஃப்லைனில் ஆதார் அட்டை அப்டேட் செய்தால், அதாவது ஆதார் மையத்திற்கு சென்று அப்டேட் செய்தால் ரூபாய் 50 கட்டணம் செலுத்த வேண்டும். தேவைக்கேற்ப உங்களுடைய கட்டணங்கள் மாறுபடும் மக்களே. கிரெடிட் கார்டு புதிய விதிகள். இன்று முதல் SBI credit card விதிகள் மாறப்பட்டிருக்கு. ஜூன் 1ஆம் தேதி முதல், அதாவது சில கிரெடிட் கார்டுகளுக்கான அரசு தொடர்பான பரிவர்த்தனைகளுக்கு வெகுமதி புள்ளிகள் பொருந்தாது என்று SBI கார்டுகள் கூறியிருக்கிறாங்க. வங்கி கணக்குகள் மூடல். நீங்கள் பேங்க் அக்கவுண்ட் ஓபன் செய்த பிறகு அந்த ஒரு கணக்கை 3 ஆண்டுகளுக்கும் மேலாக ஏப்ரல் 30, 2024 ஆண்டு வரை பயன்படுத்தாமல் வைத்திருந்தாலோ, ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலோ அல்லது நோ பேலன்ஸ் கொண்ட கணக்குகள் இருந்தாலோ அதன் மூலியமாக உங்களுடைய கணக்குகளுக்கு ஆபத்து வர தொடங்கியிருக்கிறது மக்களே. உடனடியாக KYC ஆவணங்களை அப்டேட் செய்யாவிட்டால் அவர்களுடைய அக்கவுண்ட் மூடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது சில வங்கிகளுக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. உங்களுடைய வங்கி கணக்கில் எதனா இப்படி இருந்துச்சுன்னா eKYC அப்டேட்டை பண்ணிக்கங்க. கேஸ் சிலிண்டர் விலை, வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விற்பனை செய்யப்படும் சிலிண்டரின் விலை அதாவது ஜூன் 1 குறையப்பட்டிருக்கு மக்களே. சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை 70 ரூபாய் 50 காசுக்கு குறைந்துள்ளது. 1840.50 ரூபாய்க்கு விற்பனையாகிறது மக்களே. அதே சமயம் வீட்டு உபயோக சிலிண்டரில் விலையில் எந்த ஒரு மாற்றமின்றி 818.50 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடைசி அறிவிப்பாக ஆதார் மற்றும் பேன் கார்டு மக்களே. பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை 31ஆம் தேதி, அதாவது 31 மே 2024க்குள் இணைப்பது கட்டாயம். வருமான வரித்துறை வரி செலுத்துவோர்கள் தங்களுடைய பேன் கார்டை ஆதார் அட்டையுடன் 31 மே 2024க்குள் இணைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. அதாவது அதுக்குள்ளே இணைக்கலாம். உங்களுடைய ஆதாருடன் பேன் கார்டை இணைக்காதவர்கள் அதிகமான TDS செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.